முதலமைச்சர் வரும்பொழுது முதலமைச்சருக்கு ஓராயிரம் பாதுகாப்பு இருக்கத்தான் செய்யணும், மாற்று கருத்து இல்ல. அவர் வர்றாருங்கிறதுக்காக திருச்சி வயலூர் சாலை இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான பள்ளிக்கூடங்கள் இருபது பள்ளிக்கூடங்கள் இன்னைக்கு விடுமுறை மதியம் வரைக்கும். அவரு அந்த திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் பழனியாண்டி அவருடைய மகனுடைய திருமணத்துக்கு வர்றாரு. திருமணத்துக்கு அவர் வந்துட்டு இப்ப மணமக்களை வாழ்த்திட்டு அவர் போக போறாரு. இதற்கும் பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் எல்லாம் திருமணத்துக்கு போக போறாங்களா? இல்ல பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வருவதனால குறுக்கது மறிக்க போறாங்களா? பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க காலையில எட்டே முக்காலுக்கு போய் அவங்க போக போறாங்க. நீங்க பாட்டுல போக போறீங்க, அவங்க பாட்டுல வர போறீங்க. அவ்வளவு நீங்க வந்து முதலமைச்சர் வர்றாருக்காக ஒரு சாலையவே ஃப்ரீ பண்ணி இது வரைக்கும் அந்த சாலை எப்படி இருந்துச்சு? வயலூர் சாலை இன்னைக்கு எப்படி இருந்துச்சு? எல்லா நாளும் எல்லா மக்களும் பயன்படுத்துற சாலை தானே. முதலமைச்சர் வரும்போது மட்டும் அதை தூய்மைப்படுத்துறீங்க, அதை சீர்படுத்துறீங்க, அதுக்கு போக்குவரத்துல சரி பண்றீங்க. என்னையா அது? இதே நாட்டில் காமராஜர் ஒரு முதலமைச்சர் இருந்தாரு. தனக்கு முன்னாடி வந்து ஒரே ஒரு வண்டி போலீஸ் வாகனம் சைரன் வச்ச வாகனம் போகும்போது அந்த வாகனம் எதுக்கு போகுது, எதுக்கு திட்ட கர்மாந்திரமா அது பெட்ரோல் பிடிச்ச கேடு, நான் என்ன பாகிஸ்தான்ல போயிட்டு இருக்கேன், உள்நாட்டுல போயிட்டு சொல்லி தன் வண்டிக்கு முன்னாடி ஒரே ஒரு போலீஸ் வாகனம் சைரன் வச்சு போனதற்கே கண்டித்து அந்த வாகனத்தை திருப்பி அனுப்பியவர் கர்ம வீரர் பெருந்தலைவர் ஐயா காமராஜர். அவர் முதலமைச்சர் தான். இதே மாநிலத்தில் தான் ஒரு முதலமைச்சர் ஒரு கல்யாண வீட்டுக்கு வர்றாருங்கிறதுக்காக இருபது பள்ளிக்கூடத்துக்கு இந்த கவர்மெண்ட் லீவ் விடுது.